நாங்கள் ரீசெண்டாக திருப்பதியில் இருக்க ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவாலஜிக்கல் பார்க் அந்த ஜூக்கு தான் போனோம். அதை பற்றின வீடியோ தான் அது. இந்த ஜூவோட டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கும். இங்கே பெரியவங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் 70 ரூபா, குழந்தைங்களுக்கு 30 ரூபா. இந்த ஜூவை நம்ம சைக்கிள்லையும் சுற்றி பார்க்கலாம், எலக்ட்ரிக் பைக்லேயும் சுற்றி பார்க்கலாம், கார்லேயும் சுற்றி பார்க்கலாம். நீங்கள் சைக்கிளில் சுற்றி பார்க்கணுன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே எலக்ட்ரிக் பைக்குனா 1 ஹவருக்கு 250 ரூபா. நீங்கள் கார்லேயே போய் சுற்றி பார்க்குறீங்கன்னா ஒரு காருக்கு 750 ரூபாங்க. சைக்கிள், எலக்ட்ரிக் பைக்கெலாம் அங்கேயே இருக்கும். ஆனால் காரு நம்ம தான் கொண்டு போகணும். இந்த ஜூக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா யானை, கரடி, புலி, சிங்கம், மானு, மயிலுன்னு எல்லாமே பார்க்கலாம். இங்கே சஃபாரியும் கூப்பிட்டு போகிறாங்க. 1 ஹவர் கூப்பிட்டு போயிட்டு வருவாங்களாம். பெரியவங்களுக்கு 50 ரூபாயும் குட்டீஸுக்கு 30 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் திருப்பதி போகிறீங்க, கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குன்னா இந்த ஜூவை நீங்கள் ட்ரை பண்ணலாம். குறிப்பாக நீங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் குட்டீஸோடு போகிறீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இவ்வளோதாங்க இந்த ஜூவை பற்றி. Thank you, bye.